Hello friends, welcome to Ravi seasonal. இன்னைக்கு வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட ப்ரோமோ ஒன்று தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, பிக் பாஸ் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பத்து வாரம் கடந்தாச்சு, இன்னும் எப்படி இவங்க இருக்காங்க, வெளியே போயிருக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு. உடனே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸும் ரெண்டு பேர் பேர் சொல்ல மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. தீபக் சார் பார்த்தீங்கன்னா இவர் அன்பு மட்டுமே முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சித் சாரை சொல்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஜாக்லினும் அதே போல் தான் சொல்லிட்டு இருக்காங்க. இவரை வெளியவே அனுப்ப முடியாதா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரஞ்சித் சார் தான் காமிக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வேற யாரோ சொல்கிறாங்கன்னு தெரியல, ட்விஸ்ட்டாக மாற்றுவாங்களான்ட்டு. முத்துக்குமரன் யாரை சொல்கிறாங்க அப்படின்னா பவித்ராவை சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க வந்து எனக்கு பே பேசவே விடலை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சைலண்ட்டாகவே இருக்கிற மாதிரியும், தர்சிகாவும் சேம் இவங்க வந்து நேச்சுரலாக பிஹேவ் பண்ணாமல் செயற்கையாக பிஹேவ் பண்ணுற மாதிரியும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பவித்ராவை சொல்லிட்டு இருக்காங்க போல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஞ்சித் சார் யார் சொல்கிறாங்கன்னா, ரயானை வந்து வலைக்குள்ள மாட்டான மீன் போல அப்படியே தவந்துக்கிட்டே வராங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. வெயிட் பண்ணி பார்ப்போம், இதில் ஏதாவது சண்டை கிரியேட் ஆகும். இது போல வீடியோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்ன நடக்கும், செம்மையாக ட்விஸ்ட்டாக மாறும்போது பார்க்கலாம். ஓகே.